கள்ளக்குறிச்சியில் நடந்த கள்ளச்சாராய மரணங்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் ஐயாவே முழு பொறுப்பு ஏற்று ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு எதிர்க்கட்சியை சேர்ந்தவங்களும் சரி, பொதுமக்களில் நிறைய பேர் கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த கருத்து ஏற்புடையதா? அதாவது தமிழ்நாட்டில் நடக்கிற போதைப் பொருள் கலாச்சாரத்தால் நிறைய குடும்பங்கள் சீரழிஞ்சு போயிடுச்சு. இன்றைக்கி 29 குடும்பங்கள் கண்ணெதிரே அழிஞ்சு போனதுக்கு காரணம் திமுகவோட அலட்சியமான ஆட்சி தான். அதனால் முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் பதவி விலகணும். கடந்த 3 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் போதைப் பொருள் ரொம்ப அதிகமாக விநியோகமாகுது, நிறைய சமூக சீர்கேடுகள் நடக்குது. இதை வந்து திமுக வந்து கண்டுக்காமல் விட்டுருக்காங்க. நடவடிக்கை எடுக்கிற மாதிரி ஆக்ஷன் தான் காட்டுறாங்க, ஆனால் இதற்கு தீர்வு காண மாட்டேன்றாங்க அப்படின்னு எதிர்கட்சிகளும் சரி மக்களும் சரி பரவலாக அவங்களோட கருத்துக்களை சோசியல் மீடியாவில் பதிவிட்டு வராங்க. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் திமுகவை சேர்ந்தவர்களும் சரி ஆட்சியாளர்களும் சரி, யாரோ ஒருத்தர் கள்ளச்சாராயம் காய்ச்சி கள்ளத்தனமாக குடிச்சு இறந்ததுக்கு இந்த அரசு எப்படி பொறுப்பேற்க முடியும் அப்படின்ற கேள்வியும் முன்வைக்கிறாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க பொதுமக்களாகிய நீங்கள் சொல்லுங்கள், முதல்வர் ராஜினாமா கோரிக்கை நியாயமானதா அல்லது தவறானதா?